கோவை ராவ் மருத்துவமனை சார்பில் குழந்தை வளர்ச்சிக்கு தாய்ப்பாலின் அவசியம் குறித்த விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. கோவையில் உள்ள ராவ் மருத்துவமனை சார்பில் பச்சிளம் குழந்தைகளின் ஆரோக்கிய வளர்ச்சிக்கு உதவும் வகையில் தாய்ப்பால் என்ற விழிப்புணர்வு நிகழ்வு நடைபெற்றது. ரோட்டரி ஆக்ருதி, பிக்கி ஃப்ளோ மற்றும் பென்டா லேடி சர்க்கிள் எண் முப்பத்தி ஏழு ஆகிய அமைப்புகளுடன் இணைந்து நடத்திய இந்த நிகழ்வில் கர்ப்பிணி மற்றும் புதிதாக குழந்தை பெற்ற தாய்மார்கள் பங்கேற்றனர். இந்நிகழ்வில் தாய்ப்பாலின் அவசியம், ஆரம்ப ஊட்டச்சத்து மற்றும் சரியான பாலூட்டும் முறைகள் குறித்தான தகவல்கள் வழங்கப்பட்டன. மேலும் நிகழ்வில் ராவ் மருத்துவமனையின் நியோனட்டாலஜிஸ்ட் மற்றும் குழந்தை நல மருத்துவர் டாக்டர் கே எஸ் கிருஷ்ணசாமி, பாலூட்டுதல் ஆலோசகர் திருமதி பேபி ஸ்ரீ ஆகியோர் உரையாற்றினர். தாய்ப்பால் குறித்து நிலவும் தவறான நம்பிக்கைகள், நடைமுறைகள் மற்றும் திட உணவுக்கு மாறும் சிறப்பம்சங்கள் குறித்து அவர்கள் விளக்கமளித்தனர். மேலும் தாய்ப்பால் தொடர்பான ஆலோசனை பெற பூஜ்ஜியம் நான்கு இரண்டு இரண்டு நான்கு பூஜ்ஜியம் நான்கு எட்டு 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 என்ற எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.
நான் doctor Asha Rao, Director, Rao Hospital, R S Puram, Coimbatore, District Chairperson for Maternal and Child Health Care from Rotary. I'm past president of Rotary Aakruti. இன்னைக்கு வந்து பிரெஸ்ட் ஃபீடிங் அண்ட் பியாண்ட், குழந்தைக்கு தாய்ப்பால் கட்டாயமாக கொடுக்கணும், இந்த அவேர்னஸ் ஸ்ப்ரெட் பண்ணுறதுக்காக ப்ரோக்ராம் நடத்திட்டு இருக்கோம். We have more than hundred ladies here. தாய்ப்பால் சொல்றது குழந்தைக்கு முக்கியமான will stop. அவர் எல்லாரும் கொஞ்சம் ச- வணக்கம், நான் doctor Asha Rao, Director, Rao Hospital, Rotary District Director for maternal child maternal and child care project. இன்னைக்கு பிரெஸ்ட் ஃபீடிங் இன் பியாண்ட், தாய்ப்பால் குழந்தைக்கு கட்டாயமாக கொடுக்கணும், தாய்ப்பால் தான் கொடுக்கணும் சொல்கிற விஷயம் அவேர்னஸ் ப்ரொடியூஸ் பண்ணுறதுக்காக இன்னைக்கு ப்ரோக்ராம்.